இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னா, Oil and Natural Gas Corporation லிமிடெட்லேருந்து அருமையான ஒரு மத்திய அரசு வேலை வாய்ப்பு ஒன்று அறிவிச்சிருக்காங்க. அதாவது ஐடிஐ, 10th, 12th இவங்களுக்கெல்லாம் முடிச்சிருக்கவங்க எல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா, டிகிரி முடிச்சிருக்கவங்களுக்கு வந்து அருமையான ஒரு மத்திய அரசு வேலை வாய்ப்பு ஒன்று அறிவிச்சிருக்காங்க. எண்ணெய் மற்றும் இயற்கை எரிவாயு கழகத்திலிருந்து அறிவிக்கப்பட்ட அரசு வேலை வாய்ப்புங்க. அப்ரண்டிஸ் காலியிடம் தாங்க. ஒன் இயரத்துக்கான காலியிடம் தாங்க. 2236 காலியிடத்துக்கான வேலை வாய்ப்பு வந்து அறிவிச்சிருக்காங்க. நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. நம்ம இப்போ இந்த வேலை பார்த்தீங்கன்னா ஃபுல் டீட்டெயிலுமே வந்து ஒன் பை ஒன்னாக பார்க்குறது முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு North side sector, Mumbai sector, western sector, eastern sector, southern sector இந்த மாதிரிப்பட்ட எக்கச்சக்கமான காலியிடத்துக்கான வேலை வாய்ப்பு வந்து அறிவிச்சிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பு வந்து அதனை தொடர்ந்து இந்த வேலை வாய்ப்புனா போஸ்ட் நேம் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அக்கௌண்ட் எக்ஸிக்யூட்டிவ், கம்ப்யூட்டர் ஆப்ரேட்டர், இது librarian assistant, civil executive, fitter, petroleum executive, fire and safety technician, accounts executive, computer operator and programming, electrician இந்த மாதிரிப்பட்ட எக்கச்சக்கமான காலியிடத்துக்கான வேலை வாய்ப்பு வந்து அறிவிச்சிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்புனா எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன், கல்வி தகுதி நீங்கள் பார்த்தீங்கன்னா லைப்ரரி அசிஸ்டண்ட்டுக்கு வந்து 10th pass பண்ணியிருந்தால் போதும். ஃப்ரண்ட் ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டுக்கு வந்து 12th pass பண்ணியிருக்கணும். Computer operator and programming assistant வந்து ஐடிஐ பாஸ் பண்ணியிருக்கணும். ட்ராட்ஸ்மேன் சிவிலுக்கு வந்து ஐடிஐ ட்ராட்ஸ்மேன் சிவில் முடிச்சிருக்கணும். எலக்ட்ரீஷியனுக்கு வந்து ஐடிஐ எலக்ட்ரீஷியன் முடிச்சிருக்கணும். எலக்ட்ரானிக்ஸ் மெக்கானிக் வந்து ITI trade in electronics mechanic முடிச்சிருக்கணும். ஃபிட்டருக்கு வந்து ஐடிஐ ஃபிட்டர் முடிச்சிருக்கணும். இன்ஸ்ட்ருமெண்ட் மெக்கானிக் வந்து ஐடிஐ இன்ஸ்ட்ருமெண்ட் மெக்கானிக் முடிச்சிருக்கணும். ஃபயர் அண்ட் சேஃப்டி டெக்னீஷியனுக்கு வந்து ஐடிஐ ரிலவன்ட் ட்ரேடு முடிச்சிருக்கணும். மெஷினிஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஐடிஐ மெஷினிஸ்ட் முடிச்சிருக்கணும். மெக்கானிக் ரிப்பேர் அண்டு மெயின்டெனன்ஸுக்கு வந்து அந்த ITI mechanic motor and maintenance சம்மந்தப்பட்ட இதெல்லாம் முடிச்சிருக்கணும். ஐடிஐ சம்மந்தப்பட்ட போஸ்ட்டுக்கு வந்து ஐடிஐ சம்மந்தப்பட்ட டிகிரி நீங்கள் முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. லெபார்ட்டரி அசிஸ்டன்ட் வந்து பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அக்கௌண்ட் எக்ஸிக்யூட்டிவ் வந்து பேச்சுலர் டிகிரி இன் கமர்ஸ் முடிச்சிருக்கணும். ஸ்டோர் கீப்பருக்கு வந்து கிராஜுவேட் முடிச்சிருக்கணும். எக்ஸிக்யூட்டிவ்க்கு வந்து பிபிஏ டிகிரி முடிச்சிருக்கணும். Data entry operator, secretary assistant இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கிராஜுவேட் டிகிரி முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. கம்ப்யூட்டர் சயின்ஸுக்கு வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் டிகிரி, எலக்ட்ரிக்கல் எக்ஸிக்யூட்டிவ்க்கு வந்து டிகிரி இன் எலக்ட்ரிக்கல் எக்ஸிக்யூட்டிவ் முடிச்சிருக்கணும். சிவில் இன்ஜினியருக்கு வந்து சிவில் முடிச்சிருக்கணும். இந்த மாதிரிப்பட்ட இன்ஸ்ட்ருமெண்டேஷன் மெக்கானிக் இந்த மாதிரிப்பட்டதுக்கெல்லாம் வந்து நீங்கள் டிகிரி ஸ்டாண்டர்ட் சம்மந்தப்பட்ட போஸ்ட் முடிச்சிருக்கவங்க அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்புனா ஏஜ் லிமிட், வயது வரம்பு பார்த்தீங்கன்னா மினிமம் வந்து 18 வயசு வந்து கம்ப்ளீட்டாக இருக்கணுங்க. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா 24 வயசுங்க. 18லேருந்து 24 வயசுக்குள்ள இருங்க அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. டேட் ஆஃப் பர்த் நீங்கள் பார்த்தீங்கன்னா 25/10/2000லேருந்து தொடங்கி, அக்டோபர்லேருந்து தொடங்கி 25/10/2026 அக்டோபர் மாதம் எண்டு முன்னாடி அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஏஜ் ரிலாக்ஸேஷனும் கொடுத்துருக்காங்க. எஸ்சி, எஸ்டி இவங்களுக்கு வந்து 5 இயர்ஸும், ஓபிசி கேட்டகரி வந்து 3 இயர்ஸும், பிடபிள்யூடி கேட்டகரி வந்து 10 இயர்ஸ் வரைக்கும் ஏஜ் ரிலாக்ஸேஷன் இந்த வேலை வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க.
சேலரி நீங்கள் பார்த்தீங்கன்னா கிராஜுவேட் அப்ரெண்டிஸ் முடிச்சிருக்கவங்களுக்கு வந்து BA, BCom, BSc, BBA, BE, BTech முடிச்சிருக்கவங்களுக்கு வந்து 9,000 ரூபாயும்,
3 இயர்ஸ் டிப்ளமோ முடிச்சிருக்கவங்க டிசிப்ளின் பார்த்தீங்கன்னா 8050 ரூபாயும், ட்ரேட் அப்ரெண்டிஸுக்கு வந்து 10th 12th இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 7000 ரூபாயும், trade apprentice ITI trade of one year graduate வந்து 7700 ரூபாயும், trade apprentice ITI trade of 2 years டியூரேஷனுக்கு வந்து 8050 ரூபாயும் பர் மந்த் வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்புனா செலெக்ஷன் ப்ராசஸ் பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து அப்ளை பண்ணவங்கள வச்சு மெரிட் லிஸ்ட் எடுப்பாங்க. மெரிட் லிஸ்ட் எடுத்து அவங்களுக்கு வந்து சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் முறை வந்து ஆட்கள் செலக்ட் பண்ணப்படும்னு சொல்லியிருக்காங்க. அதாவது லாஸ்ட்டாக வந்து உங்களுக்கு எந்தெந்த வேலை வாய்ப்பு நீங்கள் அப்ளை பண்ணீங்களோ, அந்த வேலை வாய்ப்பு வந்து தகுதியானவர்களை வந்து சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் முறை வந்து செலக்ட் பண்ணப்படும்னு சொல்லியிருக்காங்க. அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து இந்த வேலை வாய்ப்பு யாருக்கும் கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. இம்பார்ட்டன்ட் டேட், அப்ளை பண்ணுறக்கு டேட் பார்த்தீங்கன்னா, ஸ்டார்ட் டேட் பார்த்தீங்கன்னா 5/10/2024 அக்டோபர் வந்து தொடங்கி, லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா 25/10/2024 அக்டோபர் மாதம் வந்து அப்ளை பண்ணி முடிக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பு வந்து date of result and selection பார்த்தீங்கன்னா 15/11/2024 நவம்பர் மாதம் வந்து நடத்தப்படும்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் டவுட் கிளியர் பண்ணுறதுக்காக official website, official notification link எல்லாம் நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறோம். அதை கிளிக் பண்ணி இந்த வேலை வாய்ப்பு வந்து நீங்கள் கிளியர் ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் ஒன் பை ஒன்னாக வந்து நீங்கள் கிளியர் பண்ணிக்கலாங்க.